Naseema T V சேனல்ல கதை கேட்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு jeyakanthan சிறுகதைகள்ல இருந்து பொறுக்கின்ற சிறுகதையை உங்களுக்காக வாசிக்க போறேன். ஏ சுவாதி, இந்த மூதேவி எங்க போச்சு? சவாதி பையனை பார்த்தா வர சொல்றியா? காத்தால எந்திரிச்சு போனவனை இன்னமும் காணலையே, மணி பத்தாவது என்று அங்கலாய்த்து கொண்டிருந்தாள் சபாபதியின் தாயான முனியம்மாள். இந்தாம்மா ஆப்பகாரம்மா, நான் வேலைக்கு போகணும், சீக்கிரம் அனுப்பிடு. இருப்பா, சுட்டு எடுத்து தானே கொடுக்கணும், உனக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் இருக்காங்கல்ல. கொயந்த அயுதாயா, இது ஒரு சிறுமியின் குரல். எனக்கு மட்டும் நாலு கையா இருக்கு, என்ன செய்ய சொல்ற? எனக்கு ஒரு நவுக்கு குடுமினிமா. ஏ கிழவா, உன் பாக்கி எங்க? தோ பகலிக்க கொண்டாந்து தாரேன், இதான உன் புத்தி? பெரிய மனுஷன்னு பார்த்தா சாயங்காலம் கொடுத்துடுறேன் மினிமா. மூணு நாளா காய்ச்ச, வேலைக்கு எங்கேயும் போகல. அதற்குள் இருமல் புகைந்து கொண்டு வந்தது கிழவனுக்கு. இரும்பினான். சாயங்காலம் சேர்த்து கொடுத்துறேன், இப்ப ஒரு நாவுக்கு. பல்லெல்லாம் வெளித்தெரிய கெஞ்சினான் கிழவன். என்ன விளையாடுறியா? என்று சப்பால போப்பா, காத்தாலங்காட்டியும் வந்துட்ட என்று எரிந்து விழுந்தாள் முனியம்மாள். கிழவன் இருமிக்கொண்டே எழுந்து நடந்தான். பசி, அவனால் நடக்க முடியவில்லை. வேலைக்கு எப்படி போவான்? அவன் கடனை எப்படி கொடுப்பான்? பாவம், அவன் நைந்த மனம் எங்காவது விழுந்து கிடக்க விரும்பிற்று. அதோ நிழல், மரத்தடி நிழலில் படுத்து கொண்டான். முனியம்மா அவனை ஏறிட்டு பார்த்தாள். மனசு என்னமா இருந்ததோ. ஏ தாத்தா, இந்தா என்று கூப்பிட்டாள். கிழவன் எழுந்து ஆவலுடன் வந்தான். சாயங்காலம் துட்டு வந்துடணும் என்று கண்டிப்பான ஒப்பந்தத்தின் பேரில் அவனுக்கு ஆப்பம் கொடுத்தாள். அந்த பறைச்சேரியில் சந்து முனையும் பெரிய சாலையும் கூடுமிடத்தில் தூங்கு மூஞ்சி மரநிழலில் அவள் ஆப்பக்கடை நடத்தி வருகிறாள். அவள் மகன் சபாபதி அவளுடைய உழைப்பில் சாப்பிட்டு ஊர் சுற்றி திரியும் மைனர். அதோ சபாபதி தன்னோடொத்த நண்பர்களுடன் சினிமா ராகத்தை சீழ்கை அடித்து கொண்டு வருகிறான். அவனும் இன்றைய சமூகத்தின் சராசரி மனிதர்களில் ஒருவன்தான் என்பதை அவன் போட்டுள்ள பேண்டும் புஷ்கோட்டும் ஊர்ஜிதம் செய்கின்றன. யமா, ஐய யம்மா, என்னடா பசிக்குது? இந்நேரம் எங்க போன பொறுக்க? ஐய பசிக்குது, ஆப்பம் கொடுமா. உன்னை வாரிக்கிட்ட பூட காத்தாலேருந்து எங்கேயோ போயிட்டு துண்டத்துக்கு மட்டும் வந்துடுறியே. அந்த ரிக்ஷாக்கார பூங்காவனம் ரெண்டு ரூபா பாக்கிய கொடுக்காம டாவு பண்ணிக்கிட்டு திரியிறான். அந்த பேமானிய பார்த்து யாரு ஆத்தா வீட்டு பணம்னு கேட்டு ரூபாய வாங்கியா? என்னடா சொல்ற நிக்கிறியே? சரி ஆப்பத்தை கொடு, இந்தா துண்ணுட்டு போ. ஆப்பத்தை தின்று கொண்டே மத்தியானம் எந்த படத்துக்கு போகலாம் என்ற யோசனை ஆழ்ந்தான் சபாபதி. படத்துக்கு பணம்? ஏமா இன்னாடா ஒரு ரெண்டனா குடு. துட்டு இல்ல. சரி, அப்ப பூங்காவனத்தை பார்க்க வேணாமா? உன் இழவ பெருசா போச்சே என்று சலித்து கொண்டே இரண்டு நாவை எடுத்து அவன் முன்னால் எறிந்தாள். அதே சமயத்தில் ஊரென்று உரிமை கொண்டு வந்து நின்றது ஒரு குப்பை வண்டி. அடப்பாவிங்களா என்று அலறி ஆப்பச்சட்டியை தூக்கி கொண்டு ஓட எத்தனித்தாள் முனியம்மா. அதற்குள் வண்டிக்குள் இருந்த ஒரு பெரிய மனிதர் இறங்கினார். அவர்தான் சுகாதார அதிகாரி. அவரை தொடர்ந்து இரண்டு தோட்டிகள். ஐயா ஐயா என்று கெஞ்சினாள். அழுதாள். அதெல்லாம் அவர் காதில் விழவில்லை. ஆப்பமாவும் சுட்டு வைத்திருந்த ஆப்பங்களும் குப்பை வண்டிக்குள் போய் விழுந்தன. ஆப்பத்திற்கு காத்திருந்த குழந்தைகள் அழுதன. நீங்க நாசமா போக என்று கண்களில் கண்ணீர் வழிய முனகிக் கொண்டே மரநிழலில் படுத்து கொண்டான் கிழவன். கற்பனைக்கும் எட்டாத சோக நாடகம் அது. அவர்கள் அனைவரும் செய்வதறியாத வாயில்லா சீவன்களாய் குற்றவாளிகளாய் நின்றிருந்தனர். ஆப்பமாவு மண்ணில் சிந்தி கிடந்தது. வேலைக்கு போக அவசரப்பட்டவன் எழுந்து தள்ளாடி நடந்தான். ஆப்பம் ஆப்பம் என்று கையில் தட்டுடன் நின்று அழுது கொண்டிருந்த குழந்தையை தன் தாய் தூக்கி கொண்டு நின்றாள். அவன் வாந்தி பேதியில போவானா, என் வயித்தெரிச்சல் தீராதா என்று அடி வயிற்றை பிடித்து கொண்டு ஒப்பாரி வைத்து அழ ஆரம்பித்தாள் முனியம்மா. வந்தவர்களை தடுத்து நிறுத்த எதிர்த்து கேட்க யாரும் துணியவில்லை. அது சட்டவிரோதம். ஊரிலே காலராமா, காலராவுக்கு உற்பத்தி ஸ்தானம் முனியம்மாவின் ஆப்பந்தானா. சேரிவாசிகளை கேட்டு பார்த்தால் தெரியும். அவருடைய ஆப்பத்துக்கு தான் காலையிலிருந்து எவ்வளவு கூட்டம். அந்த கூட்டத்தை பற்றி சுகாதார அதிகாரிக்கு என்ன கவலை? அவர்களுடைய நன்மைக்கா அவர்கள் இருக்கிறார்கள்? நகரத்தில் வாழும் நாகரிக மனிதர்களுக்குத்தானே சுகாதாரம். காலராவின் பிறப்பிடம் அசுத்தம் நிறைந்த பறைசேரிதான் என்று கண்டுபிடித்து விட்டார்கள். நல்ல வேளை பறைச்சேரியை கொளுத்தாமல் விட்டார்களே, போதாதா? இந்த சமயத்தில் அந்த பெரிய சாலையில் ஸ்ரீமன் சுந்தரத்தின் கார் சென்றதை பார்த்து விட்டாள் முனியம்மா. ஐயா தர்மதுர என்று ஓலமிட்ட வண்ணம் கார் அருகே ஓடினாள். அவளை தொடர்ந்து சென்ற கூட்டம் காரை சூழ்ந்து நின்றது. ஸ்ரீமன் சுந்தரம் நகரசபை அங்கத்தினர். அந்த தொகுதியில் போட்டியிட்டு ஜெயக்கொடி நாட்டி பணக்கொடி பறக்க விடுபவர். என்ன விஷயம் என்ற முகத்தை சுளித்தார் சுந்தரம். எவ்வளவு மோசமாக இருக்கிறார்கள் இந்த பறைச்சானங்கள் என்று அவன் மனம் குமட்டியது. அதற்குள் ஏன் இவ்வளவு கூட்டம், போங்க போங்க என்று விரட்டினான் டிரைவர். அவன் வீட்டுல ஏழு விழாதா என்று புலம்பினாள் முனியம்மா. ஸ்ரீமான் சுந்தரத்துக்கு தலை வேதனையா இருந்தது. கோபத்தால் வியர்க்கும் முகத்தை சரிகை அங்கவஸ்திரத்தால் விசிறிக்கொண்டே, என்ன விஷயம், நான் போகணும் என்று அதட்டினார். அழுது புலம்பும் முனியம்மாளுக்கு பதிலாக அவள் மகன் சபாபதி முறையிட ஆரம்பித்தான். சார், இவங்க எங்க அம்மா இங்க ஆப்பு கடை நடத்துறாங்க ரொம்ப காலமா. திடீர்னு கார்பரேஷன் இன்ஸ்பெக்டர் வந்து கடையை நாசம் பண்ணிட்டு போட்டார் சார். இது என்ன சார் அக்கிரமம்? இதுக்கு தானா சார் உங்களுக்கு ஓட்டு போட்டு அனுப்பிச்சிருப்போம். மரியாதையா பேசுடா பறைநாயே, இன்னும் ஏதாவது பேசுன போலீஸை கூப்பிட்டு லாக்கப்ல தள்ளுவேன், எச்ச பொறுக்கி. ஏ டிரைவர், காரை ஓட்டுப்பா என்று ஸ்ரீமான் சுந்தரம் உருமினார்.
அவருடைய உருமலை எதிரொலித்து காரும் நகர்ந்தது. இரண்டு நாள் கழித்து அதே இடத்தில் அதே மாதிரி முனியம்மாளின் ஆப்பக்கடை தொடர்ந்து நடந்தது. அதற்கென்ன, அவரவர் வேலையை அவரவர் செய்ய வேண்டாமா? சில வாரங்களுக்கு பின் நகரசபைக்கு தேர்தல் ஜுரம் கண்டுவிட்டது. தேர்தல் வேலைகள் அரசியல் பாஷையில் சொன்னால் ரொம்ப ஜரூராக நடைபெறுகின்றன. ஸ்ரீமான் சுந்தரம் நாயுடு இந்த முறையும் போட்டியிடுகிறார். அவருக்கு தெரியாதா வெற்றியும் தோல்வியும்? பறைச்சேரி ஆப்பக்கடையில் இருந்த முனியம்மா அலறுகிறாள். ஏ சவாதி, ஏமா டே உன் மனசுல நின்னாதாண்டா நினைச்சிட்டு இருக்க. இப்ப நீ என்ன செய்ய சொல்ற? போடா, எலெக்ஷன்ல நிக்கிற நாயுடு ஐயாவுக்கு ஊர் சுத்த ஆள் வேணுமா, போயேன். அவன்கிட்டயா? அடி செருப்பால தங்கமாச்சோட அவரு. அன்னைக்கு உன் வாயை வச்சுக்கிட்டு நீ ஒழுங்கா இல்லை. சரி சரி போ, ஒரு ரூபா தராராம். அப்படியா? அடி சக்க, ஆல் ரைட். விரலை சொடுக்கி துள்ளி குதித்து ஓடினான் சபாபதி. அதோ ஸ்ரீமான் சுந்தரம் நாயுடு அவர்கள் தாம் கவுன்சிலராக இருந்த காலத்தில் செய்த சேவைகளை பற்றியும் தமது மேலான கல்யாண குணங்கள் பற்றியும் சாங்கோபங்கமாக மேடை மீதேறி முழக்குகிறார். இந்த முறையும் பொதுமக்கள் தமக்கே தங்கள் வாக்குகளை தர வேண்டும் என்றும், குறிப்பாக ஹரிஜனங்களின் வாக்கு ஜாதி பேதமற்ற தமக்கே சொந்தம் என்றும் அவர் பேசுகிறார். அதை கேட்டு அந்த பறைச்சனங்கள் கைத்தட்டி கரகோஷம் செய்கிறார்கள். அதோ ஒரு ஊர்வலம். சீமான் சுந்தரத்தின் பன்றை சின்னமிட்டப்பட்ட போர்டுகளை தாங்கி அவருடைய கணிப்புப்படி எச்சிற்பொறுக்கியான சபாபதி முன்னே வர, அவன் பின்னே அவனை போன்ற பறைநாய்கள் எல்லாம் அணிவகுத்து ஏக ஆர்ப்பாட்டத்துடன் தங்கள் ஒரு ரூபாய் சின்னத்தனை ஊருக்கு விளம்பரப்படுத்திக் கொள்கின்றன. எங்கள் ஓட்டு சுந்தரத்துக்கே, ஏழைகளின் தொண்டர் சுந்தரத்திற்கே, இது சபாபதியின் குரல். ஓட்டு போடுங்கள், இது மற்றவர்களின் குரல். ஏழைகளின் தொண்டரை ஆதரித்து ஏழைகள் நடத்தும் ஊர்வலமாம் அது. இப்படித்தான் தேர்தல் தோறும் சொல்கிறான் அந்த ஓட்டு பொறுக்கி சுந்தரம். அந்த சமயம் அவன் கொடுக்கும் ஒரு ரூபாய் காசுக்காக அதை நம்பி தொலைக்கிறான் இந்த எச்சிற் பொறுக்கி சபாபதி.